நடிகர் அஜித் குமாரின் அறுபத்தி மூன்றாவது திரைப்படமான குட் பேட் அக்லி இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை ரோஹிணி திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ரோஹிணி திரையரங்கம் முன்பு குடுமி அஜித்தே அஜித்தே என ஆரவாரம் செய்து உற்சாக குரல் எழுப்பி இந்த படத்தை வரவேற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல டீசரில் அவர் அணிந்திருந்த அந்த பச்சை நிற சட்டையை அணிந்து அதிகப்படியான ரசிகர்கள் ரோஹிணி திரையரங்கம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ரோஹிணி திரையரங்கம் வெளியே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அஜித்தின் பிரம்மாண்ட கட் அவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து ஒட்டுமொத்த கொண்டாட்டத்திலும் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசிகர்களுடைய மனநிலை என்ன, எந்த அளவிற்கு இந்த படத்தை வரவேற்கிறார்கள் என்பதை அவர்களிடமே நாம் கேட்டறியலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அடுத்தடுத்து ரெண்டு படம், பிப்ரவரி எழுதாம் ஒரு படம் விடாமுயற்சி, அதுக்கப்புறம் good bad ugly, back to back இந்த மாதிரி அஜித் படம் வெளியானதே கிடையாது.
கண்டிப்பா
சோ ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டாட்டமா இருக்கு?
ஹிஸ்டரியிலே அவர் அவரோட ஹிஸ்டரியிலே ரெண்டு படம் தொடர்ந்து ரெண்டு மாசத்துல வெ- வெளியானது இல்ல. இந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆகும். ஏன்னா வெளி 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 ஸ்டேட்ல எல்லாம் ரிசல்ட் வந்துச்சு. படம் பப்ளிக் ரிவ்யூல நல்லா நல்ல ரிவ்யூ தான் வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல படம் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் மாசா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடக்குது.
ஆதித் எப்படி இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு? ஏன்னா அவரும் ஒரு பெரிய ஃபேன் பாய்.
கண்டிப்பா அவர் ரசிகரா, அவர் ரசிகர், பெரிய ரசிகர் அவரு. அவர் சொன்ன சீன்லாம் அதே மாதிரி மாசா வந்ததுனால போதும். அவர் ரெண்டு மூணு சீன் சொன்னாரு. அந்த சீனு ஏத்த மாதிரி மாசா வந்தா சந்தோஷமா இருக்கும்.
முழுக்க முழுக்க இது அஜித் ரசிகர்களுக்காக உருவாக்கப்பட்ட படம் அப்படின்ற ஒரு ரிவ்யூ தான் கிடைச்சிருக்கு. சோ ஒரு ஃபேனா இந்த படத்தை எந்த அளவுக்கு எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கீங்க?
உண்மையா சொல்றேங்க, ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். அஜித் சார் பக்கத்துல உட்காரணும்னு ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கேன். நாங்க பாருங்க, எக்ஸ்ட்ராவே டிக்கெட் வாங்கியிருக்கேன்.
ஓகே, சூப்பர்
ஓகேங்களா? அவர் தனியா உட்காரணும் அவருக்காக.
சூப்பர் ப்ரோ. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு?
சார், ஆக்சுவலாக வந்து ட்ரெய்லர் பார்த்தேன் நான். மூவி வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லரை வந்து அவ்வளோ அழகா சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மூவி ஆதிக் ரவிச்சந்திரோட மார்க் ஆண்டனி மூவி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து விஷாலுக்கு first hundred crores club movie அது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மூவியும் நல்லா வந்து ஒரு சூப்பர் ஹிட் கொடுக்கறதுக்காக எடுத்திருப்பாங்க. I hope movie நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், மூவி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லலாம் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பா நல்லா இருக்குன்ற ரிவ்யூ வந்திருக்கு.
ஏன்னா அதுவும் இல்லாமல் ஆக்ஷன் த்ரில்லர் வேற. ஸோ அஜித் சாருக்கு வந்து எப்பவுமே ஆக்ஷன் தான் ஒன்று மங்காத்த மாதிரி மாசா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் மூவி எப்படி இருக்கு.
Super bro. Bro, உங்களுக்கு எந்த மாதிரியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு? அடுத்தடுத்து இரண்டு மாதங்களுக்குள்ளாகவே இரண்டு படம் வருது. அஜித் படம்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு துணிவு வந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் விடாமுயற்சி. இப்போ உடனே இரண்டு மாதத்திற்குள்ளாகவே மேலும் ஒரு குட் பேட் அக்லின்ற ஒரு படம். சோ ரசிகர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு, கொண்டாட்டத்தை உருவாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன்.
எதிர்பார்ப்பின் உச்சகட்டம். விடாமுயற்சி எங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. Not up to the core, but அது அவருக்காக பண்ணாரு, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக பண்ணாரு, டிசிப்ளினா பண்ணி முடிச்சாரு. இது பியோர் ஓஜி சம்பவம். ஏன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் யாரு?
எங்களோட ஃபேன் பாய். அதுக்காக ஒரு ஒரு சீனையும் ட்ரெய்லர் சாட்சி, டீசர் சாட்சி செதுக்கிருக்கா போல பிரேம் பை பிரேம். இப்ப உள்ள போய் பார்த்துட்டு ஃபுல் ஓவர் மெல்ட் ஆக போறோம். வேற லெவல் பிளாஸ்ட் இருக்குது இந்த படத்துல. தலை எங்களுக்காக பண்ண ஒரு படம்னு இதை நாங்க பெருமையா சொல்லிக்கலாம். மங்காத்தாக்கு அப்புறம் பேச போற ஒரே படம் G B U. God bless you மாமே, உங்க சேனலுக்கும்.
நிச்சயமா அஜித் ரசிகர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அஜித் ரசிகர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட படம், அதே மாதிரி ஃபேன் பாய் உருவாக்கின படம், எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவர் இவர் வந்து அனிலு, இவர் வந்து அனிலு கதறாரு இப்ப.
இல்ல, நானும் லைக் டீசர் ட்ரெய்லர் பார்த்துட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு.
விஜய் ஃபேன், விஜய் ஃபேன் பதிவு செய்யுங்க.
அவர் சொல்ற மாதிரி எப்படி எப்படியோ வந்து விஜய் அஜித் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற மாதிரி ஒரு தலை ஃபேனுக்கு தளபதி தான் ஃப்ரெண்ட், தளபதி ஃபேன் தான் ஃப்ரெண்ட்.
சூப்பர் ப்ரோ. தளபதி ஃபேனா தலை படத்துக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்திருக்கிறீங்க.
நான் எப்பவுமே எல்லா படமுமே மிஸ் பண்ணாம போயிட்டேன். அஜித் அஜித்
ஏன்னா இந்த ஃபேன்ஸ் கூட சண்டை போடுறதெல்லாம் ஒதுக்கிடுங்க. நான் தலை ஃபேனு, இவர் தளபதி ஃபேனு. என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர்.
அவ்வளவுதான், என்ஜாய்
தலையை கொண்டாட
உங்களுக்கு என்ன மாதிரி
பண்ணிட்டேன்.
போறோம்.
எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு இந்த படம் ஒரு தளபதி ஃபேனா?
இல்ல, ரொம்ப ஆன்டிசிபேட்டடான ட்ரெய்லர் டீசர் இருந்துச்சு. ஏன்னா பார்த்த உடனே கண்டிப்பா பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிருச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கோம். இங்க இன்னும் I think இன்னும் ஹார்ட்லி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் போய் பார்த்துருவோம்னு நினைக்கிறேன். படம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பா ரிவ்யூ சொல்றேன்.
நிச்சயமா அஜித் படம் வெளியாகிறது தான் வந்து பண்டிகை நாள் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாருன்னு லாஸ்ட் விடாமுயற்சி டைரக்டர் கூட சொல்லியிருந்தாரு.
எங்களுக்கு பொங்கலும் வேணா, தீபாவளியும் வேணாம். தலைப்படம் வந்து அதான் பொங்கல், அதான் தீபாவளி, அதான் நியூ இயர். போதுமா? இன்னைக்கு வந்துச்சா? ஏப்ரல் பத்து தான் தீபாவளி, பொங்கல். தலை ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து சொல்லாதீங்க, ஜனவரி ஒன்னு தான் நியூ இயரு, தீபாவளி வந்து நவம்பர்ல வரோம்லாம். எங்களுக்கு என்ன டேட்ல வருதோ அதான் எங்களுக்கு பண்டிகை. அவருக்கு வந்து ப்ரொமோஷன் தேவையில்ல, ஆடியோ லான்ச் தேவையில்ல, ஒரே ஒரு டைட்டில் இந்த படம் இன்னைக்கு வருதுன்னு போதும். அதுதான் எங்களுக்கு பண்டிகை. பண்டிகையை கொண்டாட போறோம். நீங்களும் வாங்க. நன்றி.
நிச்சயமா அஜித் ரசிகர்கள் வந்து ரொம்ப உற்சாக கொண்டாட்ட மனநிலையில இருக்காங்க அப்படின்றத வந்து இங்க இருக்கக்கூடிய கூட்டத்தினுடைய ஆரவாரத்திலிருந்தே நம்மளுக்கு தெரியுது. அந்த டீசர்ல போட்டிருக்கக்கூடிய அஜித் பச்சை நிற சட்டை பயங்கர பிரபலமாயிருக்கு. சோ நீங்களும் அதே பச்சை நிற ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்கு இந்த படம்?
இல்ல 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 ப்ரோ, இல்ல ப்ரோ, இல்ல ஆபீஸ் மேனேஜர்.
எவ்வளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. எப்படி எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு நீங்க சொல்லுங்க.
படம் செம்மையா இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு செம்மையா சொல்லிக்க மாதிரி என்ன சொல்றது, வேற லெவல்ல இருக்கும் படம். அதுல தெரியும் அவர் கெட்டப், எல்லா கெட்டப்பும் இதுல வந்துரும். அதான் எல்லாம் சொன்ன மாதிரி அதான் நாங்க டூ ஹண்ட்ரட் கொடுத்து பாக்குறது எல்லாரையும் பார்க்கலாம். தீனா பார்க்கலாம், மங்காத்தா பார்க்கலாம், அது மாதிரி எல்லாத்தையும் இந்த மூவி பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து அது ஒரு ஹாப்பி. ஒன்னுன்னா படம் வந்து சூற விடும், ஆஹ் வேற வெறித்தனமா இருக்கும், அது வந்து பயங்கரமா இருக்கும். கெட்டப் ஓகே. அவருடைய அவர் பண்ணாது என்னன்னா டாட்டூஸ் எல்லாம் மோஸ்ட்லி அவர் அதெல்லாம் அவர் பிடிக்காது ஆக்சுவலா யாரு சாருக்கு, அஜித்குமார் சாருக்கு. பட் இந்த இதுல அதெல்லாம் கெட்டப் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காரு. அவரோட ஹிஸ்டரியை தான் தெரியும் அவருக்கே, இப்போ அதெல்லாம் இல்ல. பட் அவருக்காக ஆதித்ய ரவிச்சந்திரன் சாருக்காக அதெல்லாம் பண்ணிருக்காரு, சூப்பரா இருக்கு. மத்தது அவரோட கெட்டப் அந்த இதோட சின்ன பையன் ரோல் அதெல்லாம் பார்த்தோன்னா வா, அதெல்லாம் சொல்லவே முடியாது ப்ரோ. ஆக்சுவலா என்ன வேர்ட்ஸே இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு செம்ம ப்ரோ. வேற என்ன ப்ரோ?
Super bro. விடாமுயற்சி பெரிய லெவல்ல ரசிகர்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணல, அது அஜித்துக்கான படமா மாறிடுச்சு, டைரக்டருக்கான படமா மாறிடுச்சு. ஆனா முழுக்க முழுக்க இது ரஜித் ரசிகர்களுக்கான ஒரு படமா தான் இருக்கு. அஜித் ரசிகர்களுக்காகவே டெடிகேட்டிவா உருவாக்கக்கூடிய ஒரு படமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ரிவ்யூ வந்திருக்கு. ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட்ல நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அது உண்மைதான் தலைவா. அது வந்து இது வந்து ஃபுல்லா ஏகே ஃபேன்ஸுக்கு வந்த இந்த படம். விடாமுயற்சி ஒன்று அவ்வளோ வந்து அஹ், எனக்கே திருப்தி. ஸோ நான் வந்து எனக்கு ஏகே வந்து எனக்கு வந்து ரோல் மாடல். ஸோ அவரோட ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து பின்பற்றுவேன். ஸோ நேர்கொண்ட பார்வையில சொல்லிருப்பாரு, ஒரு கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் விபச்சாரியா இருந்தாலும் அவரோட அரு அனுமதி இல்லாம தொடக்கூடாதுன்னு சொல்லிருப்பாரு. ஸோ அவரோட பின்பற்றி நான் வரேன். ஸோ விடாமுயற்சியில கூட அவங்க ஒய்ஃபை வந்து எவ்வளோ லவ் பண்றாரு, ஸோ அது வந்து வெளிப்படுத்துறாரு. ஸோ நான் அவர் பின்பற்றிட்டே வரேன். ஸோ அவர் அந்த விடாமுயற்சி காட்டுறதுனால ஸோ நம்ம ஒய்ஃப் இந்த இந்த மாதிரி மனைவி இருந்தாலும் ஸோ நம்ம எவ்வளோ வந்து அஹ், நம்ம அன்பை நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம அது நம்ம வந்து பார்க்கணும். ஒவ்வொரு விஷயமும் வந்து தலைமை கூப்பிடலாம் சொல்லிருக்காரு, நாங்கள் அதை பின்பற்றி தான் வரோம். கஜித் கடவுள் ஆட்சி தான் கூப்பிட சொல்லி பின்பற்றி தான் வரோம். ஆனால் அதை நாங்கள் கூப்பிடாம இருக்க முடியல, என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தெரியல. ஸோ அவர் மாதிரி இந்த திரை உலகத்துல அஹ், நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். அவர் மாதிரி தன்னடக்கத்தோட அவரோட அவர் மேல எந்த ஒரு ரீமார்க்கும் கிடையாது. யார் எடுத்தாலும் இப்படி ஒரு சிறந்த மனிதர், சிறந்த மனிதர், சிறந்த மனிதர், சிறந்த மனிதர்.
இல்லாத மனுஷன் பார்த்தீங்கன்னா
சோ அது வந்து எனக்கு ரொம்ப நான் வந்து வந்து அவர் வந்து ஆக்ஷன் பண்றாரு, இது பண்றதுனால ஒரு நல்ல மனிதனோட ரசிகர்.
மாமனிதன் அது.
அப்புறம்
ப்ரோ, அடுத்து இரண்டு படம், இப்பதான் பிப்ரவரியில ஒரு படம், அடுத்த இரண்டு மாதத்திற்குள்ளாகவே மேலும் ஒரு படம். கிட்டத்தட்ட துணிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு. ஒரு டூ இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் தான் விடாமுயற்சி. இப்போ உடனே இன்னொரு குட் பேட் அக்லி படம் வருது. ஒரு ஃபேனா நீங்க இதை எப்படி உடனே அடுத்தடுத்து வர்றதை எப்படி எதிர்பார்க்கறீங்க? எந்த அளவுக்கு கொண்டாட்டமா இருக்கீங்க?
எங்களுக்கு இதெல்லாம் வரும் ப்ரோ. எங்களுக்கு இந்த மாதிரிலாம் அவர் வேணாம்னு சொல்லி ஒதுக்கி போறாரு. ஆனா அவர் இது மாதிரி பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு படம் விட்டா போதும் எங்களுக்கு, இதுவே எங்களுக்கு போதும். எங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட். எங்களுக்கு தீபாவளி பொங்கல் அதெல்லாம் கூட வேணாம். நீங்க நார்மலா படம் ரிலீஸ் பண்ணாலே போதும் எங்களுக்கு, வேற எதுவுமே வேணாம். நீங்க ரேஸ் ஓட்டுங்க, என்ன வேணா பண்ணுங்க, எங்களுக்காக ஒரு படம் அவ்வளவுதான், அது போதும். வருஷத்துக்கு ஒரு படம் போதும், வேற எதுவுமே இல்லை.
சூப்பர். எந்த அளவுக்கு இந்த படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு உங்களுக்கு?
லாஸ்ட் படம் நாங்க என்ஜாய்மெண்ட் பண்ண தான் போனோம். ஆனா அவ்வளோ எங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இல்லைனாலும் ஒரு கதை நல்ல கதை அது. ஆனா இந்த படத்துல எங்களுக்கு ஃபுல் ஃபில்லா ஒரு இருக்கும் நாங்க நம்பி வரோம், நாங்க நம்பி இருக்கோம், வேற எதுவுமே இல்லை. ஏன்னா ட்ரைலர்ல நீங்க பாத்துருப்பீங்க, தலையை எப்படி செதுக்கணுமோ எல்லாரும் செதுக்கி வச்சுட்டாரு. அவர் தான் உண்மையான ஃபேன் பாய் மாதிரி காட்டி வச்சிட்டாரு. அதே நாங்க படத்துல பாப்போம்னு எதிர்பார்க்கறோம், அவ்வளவுதான்.
உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்கு ஃபேன் பாய் மொமெண்டா நீங்க இந்த படத்தை எப்படி என்ஜாய் பண்றீங்க?
அவர் ஃபேனை பாருங்க ப்ரோ, அவர் ஃபேனை பாருங்க ப்ரோ.
இருக்குன்னு சொல்லுங்க.
ப்ரோ, எனக்கு என்னன்னா ஆஹ், எங்க அண்ணன் ஸ்கிரீன்ல வந்தாலே எனக்கு வந்து படம் இட்டோ இட்டு இல்லையோ, விடாமுயற்சி வந்தாலுமே சரி, எங்க அண்ணன் ஸ்கிரீன்ல வந்தாலே போதும் தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி இந்த படம் இந்த படம் பயங்கரமா இருக்கும்னு நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அஹ் ரெண்டு மடங்கு மேல பயங்கரமா இருக்கும் இந்த படம். எ- ஒரு ஆமா கிரியேட் பண்ணிருக்காரு.
ஒரு ஃபேன் பாய் கிரியேட் பண்ணிருக்காரு.
ஆஹ், எங்களோட ஆசை எல்லாமே நிறைவேற்றிருக்காரு. நாங்க இந்த படத்தை வந்தாலும் சரி வரலாம் சரி, நாங்க எங்க அண்ணனை நேர்ல பார்த்தாலே போதும், வெயிட் பண்ணிட்டோம் இந்த மொமெண்ட் பாக்கிறதுக்கு.
ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணிட்டோம் ப்ரோ, ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நாங்க கெட்டப்புக்கு கெட்டப்புக்கு பார்க்கறது ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணிட்டோம்.
இப்போ விஜய்க்கு வந்து அட்லி, ஆஹ் கோ- லோகேஷ் கனகராஜுக்கு எப்படி விக்ரமோ அந்த மாதிரி ஆ- ஆதிக்கு வந்து தலைக்கு பண்ணிருக்காருல, எங்களுக்கு அது போதும். நாங்க அதையே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவோம்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு இந்த படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க? பேசுங்க, எப்படி இருக்கு இந்த படம்? எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுமா அஜித் ரசிகர்களை?
இந்த படம் வந்துட்டு கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணும்.
ஏன்னா முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்.
விடாமுயற்சி மொக்க படம்லாம் கிடையாது. விடாமுயற்சி வந்துட்டு ஒரு ஹாலிவுட் ரேஞ்ச் படம். அது வந்துட்டு இங்க இருக்க யாரும் கொண்டாடல, அதுதானே தவிர விடாமுயற்சி மொக்க படம்லாம் ஒன்றும் கிடையாது. அதுல இருக்க கேமரா ஆங்கிள்ஸ்லாம் பார்த்தா இது வரைக்கும் தமிழ் சினிமால வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பெரிய கேமரா ஆங்கிள் எந்த படத்துலயுமே வைக்கல. வித்தியாசமா எடுத்திருக்காங்க படம். குட் பேட் அக்லி வந்துட்டு ஃபேன்ஸுக்கான படமா இருக்கும். விடாமுயற்சி வந்துட்டு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கான படமா இருக்கும். இது கண்டிப்பா வந்துட்டு குட் பேட் அக்லி வந்துட்டு பெஸ்ட் படமா இருக்கும்.
இந்த மாதிரியான ஒரு கெட்டப்ல இதுக்கு முன்னாடி நீங்க அஜித்தை பாத்துருக்கீங்களா? ஒரு பெரிய
இந்த கெட்டப்ல இது புதுசுதான். அதாவது அந்த பிரின்ஸ் படத்துல சொல்ற மாதிரி இந்த மாதிரி நிகழ்வு நிறைய நடந்திருக்கு. ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம்ன்ற மாதிரி தலை எப்பவுமே கெத்தா தான் இருப்பாரு. கோட் ஷூட் போட்டு எல்லாமே இருக்கு. ஆனா இந்த படம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா வந்துட்டு எல்லா ஏகே ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கு இந்த படத்துல. அதனால பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு வருடத்திற்கு ஒரு படம் அப்படின்ற ஒரு ரிலீஸ் ஸ்டேஜ்ல தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட துணிவு ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் விடாமுயற்சியா வந்துச்சு. இரண்டு மாதத்திற்குள்ளாகவே மீண்டும் ஒரு படம் குட் பேட் அக்லி. சோ இந்த ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு அடுத்தடுத்து அஜித் படத்தை பாக்குறது ஒரு ரசிகனா?
நியூ இயர் முடிஞ்சோடனே பொங்கல் வருது, பொங்கல் முடிஞ்சோடனே வேலண்டைன்ஸ் டே வருது, வேலண்டைன்ஸ் டே முடிஞ்சோடனே எக்ஸாம் முடிஞ்சு ஹாலிடே வருது. இதெல்லாம் ஒரு கொண்டாட்டமா பண்ற மாதிரி ரெண்டு மாசத்துக்கு ஒரு படம் வருது. இது ஒரு கொண்டாட்டமா இருக்கட்டுமே என்ன இப்போ.
நிச்சயமா Super super bro.
Thank you.
Ajith ரசிகர்கள்லாம் வந்து ரோஹிணி திரையரங்குல ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட வெளியில இருக்கக்கூடிய கட் அவுட்டுக்கு மாலை அணிவித்து அஜித்தே அஜித்தே என்ற ஒரு ஆரவாரம், உற்சாக குரல். அவங்களுக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாமே வந்து இது போன்ற அஜித் ரசிகர்களுக்கு படம் வெளியாகும் போதுதான் எங்களுக்கு தீபாவளி, பொங்கல் அப்படின்ற ஒரு காட்சியை நம்மளால இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறதை பார்க்க முடிஞ்சுச்சு. சூப்பர். கிட்டத்தட்ட ஒரு அஜித் ரசிகர்கள் ஒரு ஒட்டுமொத்த உற்சாக குரல் எழுப்பி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய மேலும் ஒரு ரசிகர் நம்மோடு இணைந்திருக்கிறார். படம் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு?
படம் எப்படி இருந்தாலும் தலையை பார்த்தா போதும்ண்ணா.
ஓகே, பேக் டு பேக் அடுத்தடுத்து இரண்டு படம். இப்பதான் ஒரு விடாமுயற்சி, அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்திலேயே இன்னொரு படம். ஒரு ரசிகர் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தி இருக்கு இந்த செலிப்ரேஷன்?
ரெண்டு வருஷம் ஆனாலும் படம் விடாத ஸ்டேஜ்ல ரெண்டு மாசத்துல ஒரு படம் விடுறாங்கன்னா அது போதும். தலையை ஸ்க்ரீன்ல பார்த்தா போதும்.
இந்த மாதிரியான ஒரு கெட்டப்ல தலையை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த கெட்டப்?
தலைக்கு எந்த கெட்டப் போட்டாலும் தரமா தான் இருக்கும்.
Super bro, super. கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப உற்சாக மனநிலையில இருக்காங்க அப்படின்றத வந்து இங்க இருக்கக்கூடிய கொண்டாட்ட காட்சிகளை நமக்கு உணர்த்துகிறது.